நாம் தமிழர் கட்சி விளவங்கோடு தொகுதியின் சட்டமன்ற வேட்பாளராக நின்ற மேரி ஆட்லின் அவர்கள் பேசிய ஒரு வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நேற்றைய தினம் முழுக்க வைரலாக பரவிக்கிட்டு இருந்து. அது என்ன நிகழ்வு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அண்ணன் சீமான் அவர்கள் வந்து கட்சியில் இருக்கிற பல விஷயங்களை பிடுங்கி எறிவதற்காக ஒரு சுற்றுப்பயணம் மாதிரி மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு கட்சியை மேம்படுத்துவதற்காகவும் வரக்கிற எலெக்ஷனில் நம்ம எல்லாரும் ரொம்ப வீரியமாக செயல்படணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு மீட் ஒன்று பண்ணுறாருங்க. இந்த விஷயத்தில் மேரி அட்லின் அவர்கள் வந்து அண்ணன் சீமான் அவர்களிடம் அவங்க தொகுதிக்கு உட்பட்ட இடங்களில் எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் அவங்க முன் வச்சுருக்காங்க. ஆனால் சீமான் அவர்களுக்கு நேரக்குறைவு காரணமாக அவரால் எது எதுக்கு பதில் சொல்ல முடியுமோ அது அதுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு அவர் போய் கேட்காரு. இந்த விஷயத்தை அவங்க பேசி பதிவு செய்திருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் இந்த விஷயம் மட்டும்தான் பதிவு செய்திருக்காங்க அப்படின்ட்டு முழுக்க வைரலாக பரவிக்கிட்டு இருந்த ஒரு வீடியோவை பார்க்கும்போது நமக்கே ஆச்சரியமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் தலையும் இல்லாமல் காலும் இல்லாமல் இது என்ன, இது ஒரு குறிப்பிட்ட இடம் மட்டும் இருக்கே அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நமக்கு இருந்துகிட்டு இருக்கும்போது இன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக அதுக்கான ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த மாதிரி வெட்டி ஒட்டி இப்போ இது பண்ணி நீங்கள் எதுக்கடா இந்த மாதிரி பண்ணுறீங்க, உங்களுக்கு துணிவு இருந்ததுன்னா நேரடியாக எதுவாக இருந்தாலும் மோதுங்க அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க பதிவு செய்திருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் இந்த விஷயம் வந்து ஊப்பிகளுக்கும் சங்கிகளுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல் ஆயிடுச்சு போல். ஏன்னா இந்த விஷயத்தை மட்டும் கட் பண்ணி போட்டு இங்கே பார்த்தீங்களா ஒரு பெண் வந்து தனியாக கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, எப்படி இருக்குது பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அவர்களுடைய கமெண்ட் பாக்ஸ்லேயே போயிட்டு அவங்க பதிலாக ஒன்று என்ன சொன்னாங்கன்னா, முழு காணொலியும் பகிர்வோம், கட்சியில் இருக்க ஒரு துரோகியால் தான் இது பரப்பப்பட்டது, நாம் தமிழர் கட்சியை விமர்சிக்க உங்கள் யாருக்கும் தகுதி இல்லை. இன்னொரு வாட்டி சொல்கிற கேளுங்க, நாம் தமிழர் கட்சியை விமர்சிக்க உங்கள் யாருக்கும் தகுதி இல்லை. இறுதி வரை நான் நாம் தமிழரில் தான் என் பயணம், அண்ணனின் நடவடிக்கைக்கு நான் கட்டுப்படுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. இதன் மூலயமாவே புரிகிறதா நாம் தமிழர் கட்சி எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத. மேலும் அவங்க பேசின விஷயத்தையும் நான் இதில் சேர்த்தே விடுறேன். அவங்க வெட்டி ஒட்டின மாதிரி இல்லாமல் அவர்கள் பேசிய விஷயங்கள் அவ்வளவு இருக்குது. கட்சியில் ஏற்பட்டுள்ள அந்த பிரச்சனையை அவங்க முன் வச்சுருக்காங்க. அதற்கான சொல்யூஷன் வந்து அவங்க கட்சியில் இருக்கவங்க கொடுக்க போகிறாங்க. உங்கள் வேலை என்னையா, செந்தில் பாலாஜி போய் மாட்டிக்கிட்டு இருக்காரு. இதையும் வந்து நான் பதிவு பண்ணுறேன். இதையும் வந்து பார்த்திங்கன்னா மேரி ஆட்லின் அவர்களே பதிவு செய்தாங்க. நெஞ்சு வலின்னு சொல்லி ஒருத்தர் பிடிச்சிக்கிட்டு இருக்காரு, அடுத்த ஆள் ஒருத்தர் ரெடி ஆகிக்கிட்டு இருக்காரு, அதனால் அதை போய் பாருங்கடா அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசியிருக்காங்க. அவங்க பேசின அந்த காணொலியை நான் இதோட இணைச்சி விடுறேன் பாருங்கள். மேலும் இந்த மாதிரி பரப்புகிற ஊப்பிகளுக்கு மிகப்பெரிய ஒரு செருப்படி கொடுத்துருக்காங்கன்னும் போது மேரி அட்லினுக்கு நம்மளுடைய தமிழ் தேசியவாதிகளின் சார்பாக ஒரு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
இப்ப இதை வந்து இந்த ஈனத்தனமா அரசியல் பண்ணக்கூடிய காங்கிரஸ்காரங்களோட சில பதிவுகளை பார்த்தேன். இல்ல உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? இப்ப ஐயா செந்தில் பாலாஜி அவ்வளோ பெரிய ஒரு ஊழலை பண்ணிக்கிட்டு நெஞ்சுவலின்னு போய் ஆஸ்பத்திரியில படுத்திருக்காரு. உங்க கட்சிகள்லயே சிக்கல்கள் இருக்கு, குழப்பங்கள் இருக்கு, இதெல்லாம் உங்களால தீர்க்க முடிஞ்சுச்சா?
தைரியமா உங்களால வெளியிட முடிஞ்சிச்சா? கேள்வி எழுப்ப முடிஞ்சிச்சா? இந்த ஊழல் பண்ணியிருக்காங்களே, இந்த கட்சி எங்களுக்கு வேண்டான்னு வெளியே வர முடிஞ்சிச்சா? அதுலயே ஆயிரம் குழப்பத்தை வச்சுக்கிட்டு, தலைமையை சரியில்லாம வச்சுக்கிட்டு நீங்க இவ்வளவு குழப்பங்களுக்கு மத்தியில பயணிக்கக்கூடிய காங்கிரஸ்காரர்களும் டிஎம்கே காரங்களும் இல்ல பிஜேபி காரங்களும் சரி, எங்க கட்சியை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? இதை வெளியிட்டு இப்படி ஒரு ஈனத்தனமான அரசியல் செய்யறதுக்கு அசிங்கமா இல்லையா இந்த திருட்டு திராவிட கும்பல்களுக்கு? இல்ல உங்களுக்கு என்னதான் பிரச்சனை? எதாவது பண்ணி அப்படியே நாம் தமிழரை உடச்சு விட்டுறணும், அதானே? அது சீமானனுடைய தம்பி தங்கைகள் நாங்க இருக்கிற வரைக்கும் நடக்காதுங்க. அது நீங்க கனவுலையும் எதிர்பார்க்க வேணாம். இப்ப இப்படி சமூக வலைதளங்கள்ல வந்தது எங்களுக்கே சில வருத்தங்களா தான் இருக்கு. பர்டிகுலர்லி நான் பேசுனதை இப்படி வந்து கட் பண்ணி போட்டிருக்காங்க, பாதியை மட்டும் எடுத்து போட்டிருக்காங்க அப்படிங்கிறப்போ என்னால கட்சியின் பெயர் கலங்கப்படுற மாதிரி வந்துருச்சோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனவலி இருக்கு எங்களுக்கு. அது என் சைட்ல இருந்து நடந்திருக்கு, அதுக்கு நான் ஒரு காரணமா இருந்திருக்கேங்கிறப்போ அது ரொம்ப வலியா இருக்கு, வேதனையா இருக்கு. அதுக்கு நான் மன்னிப்பு தெரிவிச்சுக்கிறேன். அதை கண்டிப்பா நாங்க சரி பண்ணுவோம். இதுக்காக அங்க எங்க அண்ணன் எங்க மேல நடவடிக்கை எடுத்தாலும் அதுக்கு நாங்க கட்டப்படுவோம். இப்பெல்லாம் கேட்டாங்க, ஒரு பத்திரிகையாளர்கள் கூப்பிட்டுருந்தாங்க நேற்று இரவுல இருந்து ஒரு சில பத்திரிகையாளர்களும் ஒரு சில கட்சிக்காரங்க வரைக்கும் கூப்பிடுறாங்க, என்னங்க உங்களை தூக்கி போட்டுட்டாங்களாமே, அந்த காணொலி அனுப்புங்க, எங்களுக்கு விளக்கம் தாங்க, பேட்டி கொடுங்க. நாட்டுல எவ்வளவோ பிரச்சனை இருக்கு, மக்களுக்கு எவ்வளவோ சிக்கல் இருக்கு. அதை பத்தியெல்லாம் ஊடகத்துல போடுறதுக்கு நீங்க வந்து தயாரா இல்லை. இப்ப நாங்க தர்ற காணொலியை போட்டு நாம் தமிழர் கட்சியை சதிக்கணும் அப்படித்தானே? அதெல்லாம் நீங்க யோசிக்கிற அளவுக்கெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. எங்களுக்குள்ள எந்த சிக்கலும் கிடையாது, எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்படி சமூக வலைதளங்கள் வரைக்கும் வரும்போது ஒரு தலைவரா அவர் வந்து என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அது எங்களுக்கு எங்க மேல எடுப்பாங்க. எங்க அண்ணன் எடுக்கக்கூடிய நடவடிக்கைக்கும் கண்டிப்புக்கும் நாங்க கட்டுப்படுறோம். அதை நான் வந்து எதிர்கொள்ள தயாரா இருக்கேன், நான் ஃபேஸ் பண்ணிப்பேன்.